இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வருகின்ற நாட்களில் கிரக பயிற்சி, குறிப்பாக சனி பயிற்சி, சூரியன் பயிற்சி இதெல்லாம் நடக்கிறதுக்கு இதனால என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பங்குனி மாதத்தோட சிறப்புகளை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் பங்குனி மாதம் தொடங்கிருக்கு. சூரிய பகவான் தனது குருநாதனான பிரகஸ்பதியாகிய குரு கிட்ட மீனத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். இது நான் வரையிலும் நான் கற்ற பாடத்துக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்குமா அப்படின்னு போய் தன்னுடைய குருநாதர்கிட்ட அந்த சூரிய பகவான் கேட்டு தேர்ச்சி பெற பெறுவனா பெறமாட்டனா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இந்த மாதம் வந்து தேர்ச்சிகள் நடைபெறக்கூடிய, அதாவது எக்ஸாம் டைம் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி நம்ம சம்பாதித்த சம்பாத்தியத்துக்கான வருமான வரி கட்டுறது, செலவு செய்கிறது, சேமிப்பு எவ்வளோ இருக்குது, வரவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கறது எல்லாமே இந்த பங்குனி மாதத்தில் தான் நடக்கும். பனிரெண்டாவது மாதமாக்கிய இந்த பங்குனி மாதம் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திர பெருவிழாவும் இந்த மாதத்தில் தான் நடைபெறும். அதே மாதிரி விசேஷமான மாதம் இந்த பங்குனி மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராமநவமி கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம் தான். வழிபாட்டுக்குரிய ஒரு சிறப்பான மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். வைணவ மாதமும் கல்யாண மாதம், தெய்வங்கள் திருமணம் நடைபெறக்கூடிய மாதம், தெய்வ மாதம் என்று பல பெயர்கள் சொல்லி இந்த பங்குனி மாதத்தை அழைக்கலாம். ராமன் சீதாதேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை இலை துளிர்கள் வந்து மலரக்கூடிய ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம்தான். தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் மணந்து கொண்ட ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம்தான். திருமாலுடைய திருமார்பில் மகாலட்சுமி தாயார் அற்புதமாக இடம் பிடித்த மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். இப்படி பங்குனி மாதத்தை சிறப்புகளை பற்றி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கும், எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த கன்னி ராசிக்கு செவ்வாய் சனி ஆறாம் இடத்துல அற்புதமான பலன்களை தர இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த பங்குனி மாதம் பிறந்துள்ள இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிகரமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். பழைய கடன் இருக்குது, அந்த கடனை அடை அடைக்கவே முடியாது அப்படின்னு நினைத்தவங்க கூட இப்போ அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்காங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். சூரியன் ஏழாம் வீட்டில் உட்கார்ந்து உங்களை பார்த்துருக்கிறார். அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. நேரம் தவறி உணவு எடுத்துக்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அவசர முடிவுகளையும் கொஞ்சம் எடுக்க வேண்டாம். நின்று நிதானமாக யோசித்து சிந்தித்து மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. அதே மாதிரி கோபத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. திடீர் திடீர்னு கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முன் கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. இப்போ மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் முழுவதுமே பலவீனமாக இருக்கிறதுனால அதிகமாக பேசி யார்கிட்டையுமே மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் குறைவாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆறுதலுக்காக குடும்ப அந்தரங்க விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். குடும்ப விஷயங்களை அதிகம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும், அதாவது ரசி ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய ந விஷயங்களையும் கண்டிப்பாக யார்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரிவினைகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நின்று நிதானமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். சின்ன பிரச்சனை பெருசாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமர்ந்துள்ளார். எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் வீட்டில் விட்டு ஏழாம் வீட்டுக்குள்ளே சுக்கிரன் வந்து அமர்வது ரொம்ப நல்ல மாற்றம், நல்ல ஒரு ஒற்றுமை இதெல்லாம் அதிகரிக்கும். இருந்தாலும் அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாகவும் அவசரப்படாமலும் கோபப்படாமலும் நிதானமாக இருங்க. ஈகோலாம் வரும், ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து இருந்தீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்களாக அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைகளால் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்த்த அந்த தொகை கூட கைக்கு வரும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இருக்கும். விலை உயர்ந்த தங்க நாணயம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. மாதம் முழுவதுமே வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அமோகமாக விற்பனை இருக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சக ஊழியர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதுமே தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தான் இருக்குது, சின்ன சின்ன சங்கடங்கள் தான் இருக்குது, உங்களுக்கு மனோதைரியம் குறைவாக இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அப்படி ஆஞ்சநேயரை வழிபட முடியாதவங்க திருநங்கைக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி முடியாதவங்களுக்கு அன்னாச்சி பழமோ அல்லது மாதுளம் பழமோ தானமாக வழங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் நிறைய நன்மைகளும் கிடைக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள், நிறைய நற்பலன்கள் உங்களை தேடி வரும். இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்குற இடத்துல இருக்கிறார். பணியில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றமோ பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்துவீங்க, அதில் நல்ல லாபம் கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இதுவரை ஞானமோட்சக்காரகன் கேதுவால் ஏற்பட்ட சங்கடங்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. எடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. சகோதரர் வகையிலையும் சகோதரர்களாலும் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்ப நன்மை மிக மிகுந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சத்ரு ஜெயஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவானால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலையும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். குருவால் நீண்ட நாட்களாக இருந்த அந்த கனவு நனவாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விலகி சென்ற உறவுகள் உங்களை தேடி வரும். பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு மாற்றம் இதெல்லாம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வருகின்ற நாட்களில் ராகு, சூரியன், குரு இவங்கெல்லாம் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால செயலில் கொஞ்சம் வேகம் இருக்கும், சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே உடனுக்குடனே முடிக்கக்கூடிய எண்ணத்துடன் செயல்படுவீங்க. அது நல்ல ஒரு பாராட்டை பெற்றுத்தரும்.
சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே செவ்வாய் பகவான் உங்களுடைய வேலையில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்வார். பிறரால் ஏற்பட்ட பிறரால் கைவிடப்பட்ட வேலையை கூட இந்த மாதத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய தைரியமும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் செவ்வாய் உங்களுடைய முதலீட்டில் இரட்டிப்பு லாபத்தை உருவாக்குவார். புதன் இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த டைமு செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவும் உங்களுடைய நிலையை உயர்த்துற இடத்துல இருக்கிறார். அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.